வெறும் 3 மெஷர்மெண்ட் வச்சு சாரியோட ப்ரீ ப்ளீட்டிங் எப்படி பண்ணலான்றது இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர்லேருந்து பல்லு ப்ளீட்ஸ் வைப்போம் இல்லைங்களா, நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து தேவையோ பல்லு ப்ளீட்ஸ்க்கு நீக்கு கீழே அது ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதே ஷோல்டர்லேருந்து நம்ம சாரீ ட்ராப் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி எடுத்து நம்ம பெல்லியாக சென்டர் ஆஃப் the பெல்லிலேருந்து 10 centimetre அது ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹிப்போட மெஷர்மெண்ட்டுங்க. இந்த 3 மெஷர்மெண்ட் வச்சு சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லு ஃப்ளீட்ஸ் பார்க்கலாம். இப்போ ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளீட் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நீட்டாக இது ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ நீட்டாக இதை செக்யூர் பண்ணதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும், நம்ம டேபிளில் வச்சு டைட்டாக கிளிப் போட்டுக்கலாம். கிளிப் போட்டு செட் பண்ணிவிடுவோம். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து ஒரு ஒரு ஃப்ளீட்ஸும் நீட்டாக எடுக்கணும். பார்த்திங்கன்னா இப்படி மாதிரி உள்ள கையை வச்சு ஒவ்வொரு ஃப்ளீட்டுமே ஈவனாக எடுத்துருங்க. ஈவனாக செட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அயன் பாக்ஸ் வச்சு அதை நீட்டாக அயன் பண்ணிக்கணும். இப்போ அயன் பாக்ஸ் வச்சு அதை நீட்டாக அயன் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஈவனாக செட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே செட் ஆகிடும். இதே மாதிரி இன்னொரு செட்டு எடுத்துக்குவோம். இதை அப்படியே ஃப்ரண்ட்டில் போட்டு இன்னொரு செட்டும் எடுத்து அதையும் அப்படியே நீட்டாக அயன் பண்ணிக்குவோம். அயன் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு பல்லு ஃப்ளீட்ஸ் எந்த அளவுக்கு வேணுமோ மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம அதுக்கு ஒரு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்குவோம். எந்த அளவு மெஷர்மெண்ட் பல்லு ப்ளீட்ஸ் எடுத்தோமோ அந்த அளவுக்கு நம்ம மெஷர் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெஷர் பண்ணிட்டேன். இப்போ எங்கே நம்ம சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணியிருக்கோமோ அங்கே வச்சு கிளிப் போட்டுக்கோங்க. அங்கே வச்சு டேபிளில் கிளிப் போட்டு இப்போ செகண்டு இது மெஷர்மெண்ட் சொன்னேன் இல்லைங்களா, ஃப்ரண்ட்டு மெஷர்மெண்ட்டு, ஃப்ரண்ட்டு ஃப்ளீட்டு, அதை நம்ம எடுத்துருவோம்.
பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கணும். இப்போ இதையும் வந்து நம்ம அயன் பண்ணிக்கலாம். மேலேருந்து கீழே வச்சு அப்படியே அயன் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட் போர்ஷனு, ஃப்ரண்ட்டு ஃப்ளீட்ஸ் இது. இப்போ இதில் இன்னொரு செட்டு எடுத்துருவோம் நம்ம. இதை அப்படியே ஃப்ரண்ட்டில் போட்டு நீங்கள் இங்கே ஒரு கிளிப் போட்டு டேபிளில் செக்யூர் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம நீட்டாக எடுத்துருவோம். இதை பார்த்திங்கன்னா இதையும் வந்து நம்ம இந்த ஃப்ளீட்ஸையும் நீட்டாக அயன் பண்ணிக்குவோம். எப்போவுமே மேலேருந்து கீழே கொண்டு வாங்க அயன் பண்ணுறதை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு ஃப்ளீட்ஸ் வந்து அயன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டானது சென்டர் ஃப்ளீட்டு. சென்டர் ஃப்ளீட் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் ஃப்ளீட் நம்ம அயன் பண்ணோம் இல்லைங்களா, இந்த ஸ்டார்டிங்லேருந்து நம்ம ஆரம்பித்து நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சாரீ வந்து இன்சர்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டில் இந்த எட்ஜில் இன்சர்ட் பண்ணுவோம் இல்லையா, இங்கே வந்து நம்ம இப் மெஷர்மெண்ட் எடுத்தோம், அந்த அளவுக்கு மட்டும் விட்டுட்டு இந்த ஃப்ரண்ட்டு ஃப்ளீட்ஸ்லேருந்து இது வரைக்குமே இந்த போர்ஷனுக்குள்ளே தான் நம்ம வந்து சென்டர் ஃப்ளீட் எடுக்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம வந்து சென்டர் ஃப்ளீட் சேர்ந்து எடுக்கணும்.
எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஒரு பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கணும். இப்போது நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செக்யூர் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து இந்த பார்ட்ரு இருக்குதுங்களா, அந்த பார்டரோட எட்ஜஸில் மட்டும் நம்ம வந்து அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிக்கணும். எட்ஜஸில் மட்டும் அயன் பண்ணால் போதும். அது எதுக்குன்றது நான் அப்புறமா சொல்கிறேன். அயன் பண்ணி நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சாரியை எடுத்து டேபிளில் கிளிப் போட்டு செட் பண்ணிக்கோங்க. இப்படி நீட்டாக செட் பண்ணிவிட்டு இன்னொரு கார்னர் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயும் வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து பின் போட்டு செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் ஃப்ளீட்ஸ் எடுத்தாச்சு இல்லைங்களா, இதை அப்படியே டேபிள் மேலே போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இங்கே நம்ம கிளிப்பு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பின்னை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ளீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஃப்ளீட்ஸ் நான் வந்து ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த பார்டரில் இந்த எட்ஜஸில் மட்டும் நம்ம அயன் பண்ணோன்னு சொன்னேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணோங்க. நம்ம சென்டர் ஃப்ளீட்ஸ் வந்து ஒரே அப்படியே நம்ம வந்து டக்கின் பண்ணோன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி தான் பண்ணணும். அதுக்காக தான் இப்போ நம்மளுக்கு வந்து அயன் பண்ணோன்னா அது அந்த ஸ்ப்ளிட் பண்ணால் ஈவனாக அப்படியே நிற்கும். அதுக்காக தான் அயன் பண்ணது. இப்போ இது அப்படியே சேம் மெஷர்மெண்ட்டில் ஸ்ப்ளிட் பண்ணி அப்படியே ஒரு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த எட்ஜஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளீட்லாம் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு நீட்டாக ஸ்ப்ளிட் பண்ணணும். ஒரே மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சென்டர் ப்ளீட்ஸ்லாம் நீட்டாக எடுத்துகிட்டு நீட்டாக அது வந்து ஈவனாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு அது ஃபுல்லுமே நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கோங்க. இங்கே ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து நம்ம பின் பண்ணியிருக்கோம். இங்கே அயன் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைன்மெண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க.
பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி 3 மெஷர்மெண்ட் வச்சு நம்ம பல்லு ப்ளீட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பல்லு ப்ளீட்ஸ் எடுத்தோம், அப்புறம் ஃப்ரண்ட் ப்ளீட் எடுத்தோம், தேர்டு பார்த்திங்கன்னா சென்டர் ப்ளீட்டு, இதுதான் சென்டர் ப்ளீட், இதுவும் எடுத்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பல்லு ப்ளீட்ஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் அப்படியே அப்படியே திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு இந்த சாரீ நம்ம இன்சர்ட் பண்ணுவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம சாரீ ட்ராப் பண்ணும்போது இன்சர்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த போர்ஷன் தான் இது. இதை அப்படியே என்ன பண்ணணும், நம்ம 3 ஃபோல்டாக பண்ணணும். நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கிறேனோ நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக 3 ஃபோல்டு பண்ணணுங்க. இந்த ஃப்ரண்ட் சைஸ் வந்து இந்த சைடு வந்து நம்ம 3 ஃபோல்டு பண்ணி, ஒன்றும் இல்லைங்க, இந்த 3 ஃபோல்டு பண்ணி இதை அப்படியே இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பல்லு ஃப்ளீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இதை அப்படியே ஃப்ரண்ட்டில் ஃபுல்லுமே ஃப்ரண்ட்டில் போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் எந்த அளவுக்கு வேணுமோ, ஃப்ரண்ட் ப்ளீட் எடுத்தோம் இல்லைங்களா, அது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்னுடைய லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் ஒரு ஃபோல்டு பண்ணணும். நம்ம லெஃப்ட் சைடில் ஒரு ஃபோல்டு பண்ணிடணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் 2 ஃபோல்டு பண்ணணுங்க. அவ்வளோதாங்க. 2 ஃபோல்டு பண்ணிவிட்டு உள்ளே எல்லாத்தையும் நீட்டாக செக்யூர் பண்ணிவிட்டு இந்த நம்ம வந்து பல்லு ஃப்ளீட் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் போடணும். பார்த்திங்கன்னா நம்ம இது ஃபோல்டு பண்ணோம் இல்லையா, அதுக்கப்புறம் இதை ஒரே ஒரு ஃபோல்டு பேக்கில் ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இது வந்து இந்த பல்லு ப்ளீட்ஸ் இல்லைங்களா, இதை வந்து நம்ம பேலன்ஸ் இருக்கிறது வந்து நீட்டாக இப்படி பண்ணி உள்ளே இந்த பிளேஸில் உள்ளே நம்ம பாக்ஸ் ஃபோல்டிங் இருக்குது பாருங்கள், உள்ளே நீட்டாக செக்யூர் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸ் ஃபோல்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுடைய ப்ரீ ப்ளீட்டிங் saree ready.